ஈரான் அதிபர் ரைசி உண்மையிலேயே விபத்தில் உயிரிழந்தாரா அல்லது திட்டமிட்டு கொல்லப்பட்டாரா என்ற பல சந்தேகங்கள் எழுந்துள்ள நிலையில் ஈரானில் அடுத்து என்ன என்பதை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர் ரைசி உயிரிழந்துவிட்டார் என்ற அறிவிப்பு வெளியானதும் இது விபத்தா அல்லது இஸ்ரேலின் சதியா என்ற கேள்வி உலாவத் தொடங்கிவிட்டது. இது இஸ்ரேலின் சக்தி வாய்ந்த உளவு அமைப்பான மொசாடின் வேலையாக இருக்குமோ என்பது பல ஈரானியர்களின் சந்தேகம். விபத்து நடந்த வடமேற்கு ஈரானில் நிலவிய மோசமான வானிலையே விபத்துக்கு காரணம் என்று சொன்னாலும், மறைந்த அதிபர் ரைசியின் பாதுகாப்பிற்காக சென்ற மற்ற இரண்டு ஹெலிகாப்டர்கள் பத்திரமாக தரையிறங்கிய நிலையில் ரைசியின் ஹெலிகாப்டர் மட்டும் விபத்திற்குள்ளானது எப்படி என்பதே பலரின் கேள்வியாகவும் இருக்கிறது. ஆனால் ரைசியின் மரணத்திற்கும் தங்களுக்கும் தொடர்பில்லை என்று மறுப்பு தெரிவித்துள்ளது இஸ்ரேல். அமெரிக்காவின் பொருளாதார தடையையும் மீறி மிரட்டல் விடுத்து வந்த ஈரான் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்புதான் இஸ்ரேலை நேரடியாக தாக்கியிருந்தது. இதற்கு பதிலடி கொடுக்கப்படும் என இஸ்ரேல் அதிபர் அறிவித்த இரண்டே நாட்களில் ஈரான் அதிபர் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்திருக்கிறார். ரைசியின் இந்த திடீர் மரணம் விட்டுச் சென்றுள்ள வெற்றிடத்தை பயன்படுத்தி மேற்காசிய நாடுகளில் எவ்வித பதற்றமும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்ற கவலை ஒருபுறம் இருக்க, ஈரானை பொறுத்தவரை அந்நாட்டில் உச்சபட்ச அதிகாரம் மிகுந்தவர் சுப்ரீம் தலைவர் அயத்துல்லா அலி கமேனிதான் என்பதால் அவரது வழிகாட்டுதலின்படி அடுத்து நடக்கும் நிகழ்வுகள் இருக்கும் என்பதால் நிலைமை கட்டுக்குள் இருக்கும் என்பதில் ஐயம் இல்லை. ஆனால் கமேனியின் அடுத்த வாரிசாக பார்க்கப்பட்டவர்தான் ரைசி. தற்போது அந்த இடத்தில் கமேனியின் மகன் முஸ்தபா இருப்பதால் அவர் அதிபராக்கப்படலாம் என்றும் பேச்சுகள் எழுந்துள்ளன. ஈரானை பொறுத்தவரை அதிபர் இறந்தாலோ திடீரென பதவி விலகினாலோ அடுத்த 50 நாட்களுக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டியது கட்டாயம். அதுவரை துணை அதிபர் அதிபராக இருப்பார். அந்த வரிசையில் தற்போது துணை அதிபராக இருக்கும் முகமது மொக்பர் அதிபராக இருப்பார் என்று உறுதியாகியுள்ளது. அதேபோல் ஒருவர் அதிபர் தேர்தலில் போட்டியிட விரும்பினால் முதலில் சுப்ரீம் தலைவர் கமேனியால் உருவாக்கப்பட்ட பாதுகாப்பு கவுன்சிலால் வேட்பாளராக அங்கீகரிக்கப்பட வேண்டும். அதன் பிறகுதான் ஒருவரால் அதிபர் தேர்தலில் வேட்பாளராக நிற்க முடியும். தற்போது ஈரான் அதிபர் ரைசியின் திடீர் மரணத்திற்கு பிறகு கச்சா எண்ணெய், தங்கம் விலை ஏற்றம் கண்டிருப்பது பங்குச்சந்தையிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்பதால் ஈரானின் அடுத்த நகர்வை உலக நாடுகள் உற்று நோக்கி வருகின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.